Hello health inspector aspirants. So aspirants பார்த்தீங்கன்னா ஒரு சில டவுட்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க ரிகார்டிங் நோட்டிஃபிகேஷன். ஸோ நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன கொடுத்துருக்குன்றது சில டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதை கிளியர் பண்ண தான் இந்த வீடியோ. ஸோ இதில் டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் கம்ப்ளீட்டாக வாட்ச் பண்ணீங்கன்னா என்னென்ன எப்படி பண்ணணும், என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்கன்றது உங்களுக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷனில் வேகன்சிஸ், ஸோ 1429 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து நம்ம ஃபில் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 16/11/2025. Then will start with qualification. So என்ன குவாலிஃபிகேஷன் இது கொடுத்துருக்காங்கன்னா, ப்ளஸ் டூவில் வந்து பயாலஜி குரூப் பண்ணி, அதாவது பாட்டனி ஜுவாலஜி நீங்கள் எடுத்து படிச்சிருக்கணும். தென் டென்த்தில் வந்து தமிழ் லாங்குவேஜ் ஒரு டெட் நீங்கள் எஸ்எஸ்எல்சி எழுதியிருக்கும் போது ஒரு சப்ஜெக்டாக தமிழ் உங்களுக்கு இருந்திருக்கணும். அப்புறம் 2 years multipurpose health worker male, so இல்லைனா ஹெல்த் இன்ஸ்பெக்டர். ஸோ இந்த கோர்ஸ் வந்து 2 years course, diploma course நீங்கள் முடிச்சிருக்கணும். ஸோ இது மூணுமே தான் நீங்கள் பண்ணியிருந்தா தான் இதுக்கான எலிஜிபிலிட்டி உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் டவுட் கேட்குறாங்க ரிகார்டிங் நான் 12th வேறு குரூப் படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ கிளியராக போட்டிருக்காங்க குவாலிஃபிகேஷனில் இந்த மூணு திங்ஸ் தான். அதாவது நீங்கள் +2 பயாலஜி குரூப் படிச்சிருக்கணும், botany zoology plus 2 years multipurpose health worker அந்த கோர்ஸ் முடிச்சிருக்கணும், R health inspector sanitary course முடிச்சிருக்கணும். அண்ட் எஸ்எல்சியில் தமிழ் ஒரு சப்ஜெக்டாக நீங்கள் எடுத்து படிச்சிருக்கணும். Regarding age limit, age limit பார்த்தா நோட்டிஃபிகேஷனில் 18 to 60 age கொடுத்துருக்காங்க. இதுக்கு மினிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 years. If you completed 18 years of ஏஜ்னா you are eligible for apply. So maximum பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் வந்து எல்லா கம்யூனிட்டிக்கும் கொடுத்துருக்காங்க. ரிலாக்ஸேஷன் சென்ஸ் நீங்கள் அப் டு 60 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் இந்த மூணு குவாலிஃபிகேஷன் முன்னாடி கொடுத்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மூணு குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருந்தால் அப் டு 60 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் இருந்தால் இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக எழுதலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுடைய இது பார்த்தீங்கன்னா either computer based test or OMR ஷீட்டில் உங்களுக்கு கொடுப்பாங்க. So next regarding scheme of examination. So exam பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டில் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா பார்ட் 1ல தமிழ் வரும், பார்ட் 2க்குள்ள ஒன்லி கோர்ஸ் சப்ஜெக்ட்ஸ். டிப்ளமோவில் நீங்கள் 2 இயர்ஸில் 6 சப்ஜெக்ட்ஸ் படிச்சிங்களா அதுலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த பார்ட் 1ல பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு தான். இதை டோட்டலாக எத்தனை கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா 50 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு அப்பேர் ஆகும். ஸோ இந்த பார்ட் 1ல வந்து இந்த திங்ஸ் எல்லாமே not included for your ranking. Okay, so உள்ள எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். உங்களுக்கு தமிழில் எந்த அளவுக்கு நீங்கள் இருக்கீங்க எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். ஸோ 50 கொஸ்டின்ஸ் அதில் கேட்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய கோர்ஸ் சப்ஜெக்ட்ஸ், நீங்கள் டிப்ளமோ கோர்ஸில் 2 இயர்ஸில், அதாவது டிப்ளமோ ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸில் 2 இயர்ஸில் என்ன படிச்சீங்களோ அந்த 6 சப்ஜெக்ட்ஸ்லேருந்து 100 கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இதுதான் உங்களுடைய ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட் இது ரெண்டுத்தையும் நீங்கள் முடிச்சிட்டீங்க, கிளியர் பண்ணிடுறீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரேங்கிங். இந்த ரேங்கிங் வந்து இன்டர்வியூ பேஸ் பண்ணி இருக்குன்னா இதில் ஒன்று புரிஞ்சுக்கணும், there is no interview. So இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஒரு stage of one stage of examination. அதில் ரெண்டு paper, Tamil and health inspector core subjects. So அது மட்டும் தான் எழுதணும். ஸோ தமிழ் பார்த்தா 50 marks and health inspector core subject 100 marks. No interview. Regarding incentives marks இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சில கேண்டிடேட்ஸ் வந்து கோவிட் டைமில் டியூட்டி பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு இன்சென்டிவ் மார்க்ஸ் அந்த கோவிட் டைமில் நீங்கள் டியூட்டி பார்த்துக்காக கவர்மெண்ட் உங்களுக்கு இன்சென்டிவ்ஸ் பண்ணுறாங்க. ஸோ எந்தெந்த மாதத்துக்கு எவ்வளோ மார்க்ஸ் உங்க அவைல் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கோவிட் டியூட்டி, அதாவது மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2 to 5 marks award பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 6 to 12 months நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா 2 மார்க்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 12 to 18 months work பண்ணியிருந்தா 3 marks. 18 to 24 months work பண்ணியிருந்தா 4 marks. Above 24 months நீங்கள் 2 வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணியிருந்தா உங்களுக்கு 5 மார்க்ஸ். ஸோ இது ஃப்ரெஷ்ஷாக எலிஜிபிளாக இப்போ அப்ளை பண்ண கேண்டிடேட்டுக்கு கிடைக்காது. Which means நீங்கள் கோவிட் டியூட்டி பார்த்துருந்தா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் பேப்பர் பார்ட் 1ல பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு. இது தகுதி தேர்வு மட்டும்தான், அதாவது எலிஜிபிள் டெஸ்ட். ஸோ இதில் 50 கொஸ்டின்ஸ் வரும். நம்ம நோட்டிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்கன்னா 40% ஆஃப் மார்க்ஸ் எடுத்தால் பாஸ். அதாவது நீங்கள் 50 கொஸ்டின்ஸில் 20 கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக பண்ணீங்கன்னா you are eligible. So இது எலிஜிபிள் ஆனால் தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் உங்களுடைய கோர் சப்ஜெக்ட்ஸ் வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ 20 கொஸ்டின்ஸ் ஆகுது நீங்கள் அட்லீஸ்ட் வந்து கரெக்டாக போடணும். And which means 40% of the marks வந்து எடுத்தாகணும், ரைட்? இதில் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி பேட்டர்ன் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு 20 கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்வு செய்தல் அது மாதிரி இருக்கும். 30 கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்வு செய்தல், பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா 20 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு நம்ம என்ன படிச்சாகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 to 10 நம்ம தமிழ்நாடு சமச்சீர் கல்வி புக்ஸ் இருக்குல்ல, அதில் 6 to 10 இருக்க தமிழ் புக்ஸ் இதை ஃபுல்லாக படிச்சிங்களா போதும். நெக்ஸ்ட் MRB ஒரு வெப்சைட்ல வந்து PYQ questions போட்டிருப்பாங்க. ஸோ நிறைய MRB eligibility test எழுதும் போது தமிழ் எலிஜிபிலிட்டி எழுதிருப்பாங்க, அது கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது ரெண்டும் நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கனாலே போதும் உங்களுக்கு சோர்ஸ் அதுதான். ஸோ 6 to 10 வந்து எப்படி கொஸ்டின்ஸ் என்ன மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணலான்றதுக்கு உங்களுக்கு 6 to 10 புக்லேருந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் PY questions வந்து MRB வெப்சைட்லேருந்து பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா exam part 2 health inspector core questions, இதில் 100 கொஸ்டின்ஸ் வரும். இதை தான் நம்ம ரேங்கிங்க்கு இன்க்ளூட் பண்ணிப்பாங்க. So Tamil eligibility only for ranking. இதுதான் நம்மளுக்கு வந்து Tamil not for ranking. Health inspector part 2 எழுதுறீங்களா course, அதுதான் வந்து ரேங்கிங் இது பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா தமிழ் ஒன்லி தமிழில் மட்டும் தான் கேட்பாங்க. இது பார்த்தீங்கன்னா பைலிங்குவல். ஸோ நீங்கள் கோர்ஸ் சப்ஜெக்ட்ஸ் வந்து பைலிங்குவலாக இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இருக்கும் பேப்பர், ஐதர் தமிழில் இருக்கும். ஓகேங்களா? இந்த பார்ட் 2ல பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் நீங்கள் எவ்வளோ மேலே ஸ்கோர் பண்ண நல்லா இருக்குன்னா, எவ்வளோ மினிமம் நம்ம அட்லீஸ்ட் ஒரு 80+ மார்க்ஸ், அந்த 100ல் 80+ கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு அடுத்த லெவல் போகிறது நம்ம ரேங்கிங்கில் வரதுக்கு எலிஜிபிளாக இருக்கும். ஸோ எல்லாமே எய்ம் பண்ணுறது 80+ மார்க்ஸ் எய்ம் பண்ணால் தான். ஏன்னா நிறைய காம்படிஷன், இந்த வருஷம் நிறைய காம்படிஷன் அதிகமாக இருக்கும் போது many candidates are preparing. So நீங்கள் அதனால் அதை நீங்கள் கிளியராக 80+ கொஸ்டின்ஸ் கரெக்டாக போடுறதுக்கு இது பண்ணீங்க. ஸோ சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 21 டைட்டில்ஸ் கொடுத்துருக்காங்க சிலபஸில். இது என்னன்னா நீங்கள் 2 இயர்ஸ் டிப்ளமோ ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸில், சானிடரி ஒர்க்கர் கோர்ஸில் என்ன படிச்சிங்களோ அதுதான் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 26 செமஸ்டர்ஸில், சாரி 6 புக்ஸில் என்னென்னலாம் நீங்கள் படிச்சிங்களோ, ஸோ சொல்லப்போனால் anatomy and physiology, microbiology, medical entomology, hygiene, environmental sanitation and waste management, biomedical waste management, nutrition, nutrition education, introduction to public health and international regulation of health. So இது மாதிரி உங்களுக்கு நீங்கள் உங்கள் 2 இயர்ஸ் கோர்ஸில் படித்த மொத்த டைட்டில்ஸ், அதை which means அந்த சிலபஸில் இருக்கிறத அது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன நீங்கள் படிக்கணும்னா, ஸோ 2 இயர்ஸ் கோர்ஸில் ஃபஸ்ட் இயர் செமஸ்டர் 1ல் 3 பேப்பர்ஸ் இருக்கும். அகெயின் செகண்ட் இயர் செமஸ்டர் 2ல் வந்து 3 பேப்பர்ஸ் இருக்கும். ஸோ இதை நீங்கள் கம்ப்ளீட்டாக படிச்சிங்கனாலே போதும், ஈஸியாக அந்த எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் 99% அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க சிலபஸில் இதை மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் மற்ற விஷயத்தை பற்றி ஒரி பண்ண தேவையில்ல. இந்த டெக்ஸ்ட் புக்ஸை நீங்கள் திரும்ப திரும்ப எத்தனை டைம் ரீட் பண்ணுறீங்களோ அதுதான் அவங்களுடைய எக்ஸாமுக்கு ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.